இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜாதியை கொண்டு அவர்களை அவமானப்படுத்துவது நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட நடக்கும். உங்க வாட்ஸ்அப் திறந்தீங்கன்னா நம்ம தலைவர்களை எல்லாம் கேவலப்படுத்தணும்னா எப்படி ஜாதியை சொல்லி எழுதுறாங்க, பேசுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இந்த நாட்டில் படித்தவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு, எவ்வளவு பேர் பல்கலைக்கழகத்துக்கு போனாங்க, இந்த பட்டியெல்லாம் எடுத்து போட்டு தந்தை பெரியார் கேட்கிறாரு. பெரியார் கேட்பதற்கு முன்னால இங்கே தோன்றிய நீதி கட்சி டாக்டர் நடேச முதலியார் தொடங்கி பெரிய பெரிய தலைவர்கள் அவங்க கேட்டாங்க, ஏன் எல்லாரும் வேலைக்கு வரக்கூடாது? இல்லைங்க, தகுதி திறமை போயிடும். அது எப்படி எல்லாரும் உள்ள வந்தா தகுதி திறமை போயிடும்? எங்களுக்கு தனி திறமை இருக்கு. சரி, எங்க போனாலும் தகுதி என்ன, திறமை என்ன? அப்ப நம்முடைய அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறார். அவங்க அறநிலையத்துறையில கோயிலில் போய் எல்லாரும் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சட்டம் போட்டாச்சு. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். அதுக்கு போய் கோர்ட்ல ஸ்டே வாங்கினாங்க. அப்புறம் ஸ்டே எல்லாம் தடை உடைச்சாச்சு, அப்பாயின்மெண்ட்டும் போட்டாச்சு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க போடுறதுக்கு. ஆனால் என்ன சொல்றாங்க, இல்லைங்க சாமி பக்கத்தில் போய் பேசுறதுக்கு எங்களுக்கு தாங்க தகுதி இருக்கு. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு கேட்டு பாருங்க. நாங்கள்லாம் பிறப்பிலேயே கடவுளோட முகத்துல பிறந்தவங்க, எல்லாம் முகத்துல பிறந்தவங்க தான். ஆனால் லட்டுல இருக்கிறது நெய்யா மாட்டு கொழுப்பான்னு கூட உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது இல்லையா? அட உங்களுக்கு தெரியாட்டி போகுது, கடவுளுக்காக தெரிய வேணாம், தெரியணுமா இல்லையா? முக்காலம் உணர்ந்த ரிஷிகளுக்கும் தெரியல, லட்டு பிடித்த பிராமணர்களுக்கும் தெரியல. கண்டிஷன் போடுறாங்க, லட்டு பிடிக்கிறதுக்கு பிராமணர்கள் மட்டும்தான், அதுவும் இந்த இதுல பிறந்த ஐயங்கார் மட்டும்தான் லட்டு பிடிக்கணும்னு. சாதாரண மனிதர்களுக்கு கூட நெய்யில டால்டா கலந்துருக்குன்னா தெரிஞ்சிருங்க, தெரியுமா தெரியாதா? அப்ப உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, திறமை இருக்கு? அதை எப்படி சுத்தப்படுத்துறாங்க? அது அதுக்கு மேல மாட்டு கொழுப்பு கலந்ததை சுத்தப்படுத்துறது எதை வச்சுன்னா மாட்டு மூத்திரத்தை வச்சு. ரெண்டும் மாட்டு தானே, அட அதுக்கு இது இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா கோயிலுக்குள்ள போனா எங்களுக்கு தான் தகுதி திறமை. இந்த தகுதி திறமையில நம்ம நிதியமைச்சர் இருக்காங்க பாருங்க. நீங்க ஜாதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவில் கருணை மிக்க பெண்மணி ரெண்டாவது அன்னை தெரசா அவங்க தான்.
ஒரு கேள்வி கேட்டா அப்படி அன்பா பேசுவாங்க பாருங்க, நண்பரே இங்க வாங்க, அப்படி அன்பா வந்து கேளுங்க, பதில் சொல்றேன் அப்படிம்பாங்க. அப்புறம் பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க ப- சொல்ற பதில்லாம் ரொம்ப அன்பாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அவங்க ஒரு தேர்தலில் கூட நின்னது இல்லையே. ஏதாவது தேர்தலில் நின்றுருக்காங்களா? மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களா? இல்லையே. ஆனால் எப்படி திடீர் அப்படியே நிதியமைச்சரானாங்க? அதே கட்சியில் ஒரு அம்மா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு கத்தி கத்தி எல்லாரும் கேலி பண்ணாங்க. அவ்வளோ கேலியை வாங்கி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி, அந்த அம்மா வேணா நாங்கள் கவர்னராக வேற ஊருக்கு அனுப்புகிறோம், அமைச்சராக ஆக்க மாட்டோம், ஆனால் தேர்தல்லையே நிற்காம டைரக்டாக நிதியமைச்சர் ஆக்குறதுக்கு ஒரு ஜாதி வேணும். இப்படிப்பட்ட ஜாதி ஆதிக்கம் இருந்த இந்த நாட்டில் அதையெல்லாம் தூக்கி உடைச்சி போட்டு எனக்கு தகுதி இல்லை திறமை இல்லை என்று உன் கடவுள் சொல்லுமானால் அந்த கடவுளை உடைச்சி நான் ரோடுக்கு ஜல்லி போடுவேன்னு சொன்னார் பெரியார். எல்லாரும் ஐயோ என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா, என் கடவுள் என்ன படிக்க சொன்னா எனக்கு என்ன பிரச்சனை? என் கடவுள் எனக்கு மரியாதையை கொடுத்தா எனக்கு என்ன பிரச்சனை? என் கடவுள் எப்படி எனக்கு இப்படி ஒரு தலையெழுத்தை எழுத முடியும்? அப்படி எழுதியது என் கடவுளாக இருக்க முடியுமா? அப்படி ஒரு கடவுள் இருக்குமா என்று கேட்டார் பெரியார். இதெல்லாம் தான் திராவிட இயக்கம் உருவாக்கிய அடிப்படை. ஜாதி தப்பு, ஆண் பெண் பேதம் தப்பு, பிறப்பினால உடல் குறையினால ஒருத்தரை நீங்க அவமானப்படுத்துறது தப்பு, மதத்தின் காரணமாக ஒருத்தரை வெறுக்கிறது தப்பு. அவரவருக்கு அவருடைய வழிபாட்டு உரிமை உண்டு. இங்கிருந்து நீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வருது, ஜெர்மனியில கிருஷ்ணர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது, ரஷ்யாவில் வந்து அந்த ஊர்க்காரங்கெல்லாம் கிருஷ்ணரை தூக்கிட்டு ஆடுறாங்க. ஓகே, ஆடலாம், தப்பு கிடையாது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ஆட போறாங்க. ரஷ்யாவில் இருக்கவன் கிருஷ்ணரை தூக்கிட்டு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஆடினா உனக்கு நல்லா இருக்கு, உங்க பக்கத்து வீட்டுக்காரன் கிறிஸ்துவ தூக்கிட்டு அலேலுயா அலேலுயான்னா ஏன்பா வலிக்குது? என்ன பிரச்சனை உனக்கு? அவர் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னா நல்லா இருக்குமா, பக்கத்து வீட்டுக்காரர் அலேலுயான்னு கத்துனா இவர் சண்டைக்கு போகணுமா? இந்த வெறுப்பை, இந்த மத வெறுப்பை மக்கள் மனதில் விதைக்கிற அந்த அரசியலுக்கு எதிரானது திராவிட தத்துவம். இந்த அடிப்படைகளில் வளர்ந்த இந்த தத்துவம் தான் இந்த தமிழ்நாட்டை காக்கக்கூடிய அடிப்படை கருத்துங்கிறதுனால அது என்றைக்கும் நம்முடைய தீராத லட்சியமாக இருக்கு, இருக்கும். கடைசியா ஒன்னே ஒன்று, நம்ம வரலாறு என்னன்னு நம்முடைய எதிரிகளுக்கு தெரியாது தெரியாது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற இளைஞர்கள் அவர்கள் புரிந்து கொள்ளணும். சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, இந்த இயக்கமும் இந்த நாடும் எப்படிப்பட்ட வரலாற்றை எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்கள் மீது ரெண்டு நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கு. ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு அவரே நேராக கோர்ட்டுக்கு போனார். இன்னொரு நீதிமன்ற அவமதிப்பு, பெரியார் கோர்ட்ல ஒருத்தர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டார். யார் மேல போட்டார் அதுதான் முக்கியம். ஒரு பெரிய தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தந்தை பெரியார் மீது திருச்சியில செஷன்ஸ் கோர்ட்ல ஒரு வழக்கு நடக்குது. என்ன வழக்கு அப்படின்னா, ஒரு கூட்டத்தில் கடுமையா பேசிட்டாரு, பார்ப்பனர்களை தாக்க சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த வழக்கு குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கு நடக்கும்போது ஒன்பதாம் தேதி விசாரணை நடக்கணும். அந்த ஒன்பதாம் தேதி விசாரணை நடக்கல, தள்ளி வைக்கிறாங்க. அதை ஏன் தள்ளி வைக்கிறாங்கன்னா, அது பெரிய தலைவர் திருச்சிக்கு வராரு, அதுக்காக அந்த வழக்கு விசாரணையை தள்ளி வைக்கிறாங்க. அந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அந்த தலைவர், டெல்லியின் மிகப்பெரிய தலைவர், திருச்சியில இருக்கிறார். திருச்சியில பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். பேசிட்டு விமானத்துல டெல்லிக்கு போறார். அந்த பதினாலாம் தேதி தந்தை பெரியார் மீது அந்த வழக்குல தண்டனை வழங்கப்படுது. இந்த தண்டனை வழங்கின பிறகு பெரியார் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டெல்லியிலிருந்து வந்த அந்த தலைவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தார். இந்த வரலாறு வந்து இன்னைக்கு அரசியல் சூழல் எந்த அளவுக்கு எவ்வளவு மோசமா இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். அப்ப பெரியார் அந்த தலைவர் மீது வழக்கு போடுறாரு. வழக்கு போட்டு என்ன சொல்றாருன்னா, இவர் இந்தியாவுக்கே பெரிய தலைவர், இவர் திருச்சிக்கு வராரு, என் மேல விசாரணை அங்க கோர்ட்ல நடக்குது. அப்ப திருச்சியில பொதுக்கூட்டத்தில் பேசிய இந்த தலைவர் என் பேச்சை குறிப்பிட்டு என்னை கண்டித்து பேசினார்.
அடுத்தது, என் வழக்கு விசாரணை நடத்துகிற அந்த நீதிபதியை சந்தித்து பேசியிருக்கிறார். மூணாவது, அந்த வழக்கை நடத்திய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சீனிவாச ஐயங்காரை அழைத்து பேசியிருக்கிறார். என்னை பத்தி பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, என் கேஸை நடத்துற ஜட்ஜு கிட்ட பேசியிருக்காரு, என்னை எனக்கு எதிராக வழக்கு நடத்துகிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஒரு வழக்கு நடக்கும்போது ஒரு பெரிய தலைவர் இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அந்த வழக்கை போடுகிறார்.